பாம்பு விஷமுறிவு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு 1807 கிராம் விஷம் வழங்கியதன் மூலம் நல்ல வருவாய் பார்த்த வடநெம்மேலி பாம்பு பண்ணை. செங்கல்பட்டு மாவட்டத்தில் உள்ள திருப்போரூர், மாமல்லபுரம், திருக்கழுக்குன்றம் ஆகிய பகுதிகளில் இருளர் பழங்குடி மக்கள் அதிகமானோர் வசிக்கின்றனர். வயல்வெளிகள் மற்றும் வனப்பகுதியில் பாம்பு பிடிப்பது இவர்களுடைய முக்கிய தொழிலாகும். அவர்களின் வாழ்வாதார மேம்பாடு கருதி Tamilnadu அரசு தொழில் மற்றும் வணிகத்துறையின் கீழ் மாமல்லபுரம் அடுத்த வடநெம்மேலி பகுதியில் இருளர் பாம்பு பிடிப்போர் தொழில் கூட்டுறவு சங்கம் கடந்த 1978 முதல் தொடங்கப்பட்டு அந்த சங்கத்தின் மூலம் அங்கு பாம்பு பண்ணை செயல்பட்டு வருகிறது. அந்த சங்கத்தின் உறுப்பினர்கள் பாம்பு கடி விஷமுறிவு மருந்து தயாரிக்க பார்வையாளர்கள் முன்னிலையில் கட்டுவீரியன், நல்ல பாம்பு, கண்ணாடி விரியன் போன்ற விஷ பாம்புகளிடம் இருந்து விஷம் எடுக்கின்றனர். பாம்பு பிடிப்போர் கூட்டுறவு சங்கத்தில் உறுப்பினராக உள்ள பழங்குடி இருளர்கள் பிடித்து வரும் நல்ல பாம்பு, கட்டு விரியன், கண்ணாடி விரியன், சுருட்டை விரியன் உள்ளிட்ட விஷ பாம்புகளிலிருந்து விஷத்தை பிரித்து எடுத்து மகாராஷ்டிரா மாநிலம் பூனே உள்ளிட்ட சில நகரங்களில் உள்ள விஷமுறிவு மருந்து தயாரிக்கும் நிறுவனங்களுக்கு விற்கப்பட்டு வருகிறது. ஒரு ஆண்டுக்கு சராசரியாக 500 கிராம் விஷம் எடுத்து 1.5 கோடி ரூபாய் வரை விற்று தமிழக அரசுக்கும் இந்த சங்கம் பங்களிப்பு தொகை அளித்து வருகிறது. இந்த சங்கம் கடந்த 3 ஆண்டுகளில் 1807 கிராம் விஷம் எடுத்து 5.5 கோடி ரூபாய்க்கு விற்று 2.5 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியுள்ளதாக வடநெம்மேலி பாம்பு பண்ணை நிர்வாகம் தெரிவித்துள்ளது.
கடிச்சிட்டா குறிப்பிட்ட டைம் பாத்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் தான் டைம் கொடுக்கும். அதுக்குள்ள நம்ம இமீடியட்டா ஹாஸ்பிட்டல் போகணும். இல்லடானா கடிப்பட்ட இடத்துல பாத்தீங்கன்னா அந்த ரத்தமானது கட்டி ஆயிடும். நம்ம வேர்வை தண்ணி உடம்புல இருந்து எப்படி வெளியில வருதோ அது மாதிரி அந்த ரத்தமானது வெளியே கசிஞ்சுக்கிட்டே இருக்கும். நம்ம எச்சில் துப்புனாலும் பிளட்டா தான் சொல்லுவாங்க, பாம்பு டான்ஸ் ஆடுதுன்னு சொல்லுவாங்க. பாம்பு டான்ஸ் ஆடாது. பாம்புக்கு முன்னாடி இருக்காரு பாருங்க, அவர் தான் டான்ஸ் ஆடுவார். மகுடி வச்சு இப்படியே ஊதுனா இப்படிதான் பார்க்கும். அந்த மகுடிய
Your collection is from farmers area.
This is all snakes only four get a new poison, regenerate poison, immediate to outside.
ஆனா இன்னும் சொல்றேன், கடிக்கிறதுக்கு முன்னாடி
Yes.
வார்னிங் பண்ணுது, வார்ன் பண்ணுது.
இந்த பாம்புங்க இந்த மாதிரி எழுந்து நிற்கும். அதுக்கப்புறம் தான் கடிக்க ட்ரை பண்ணும். எவ்வளவு
பச்சை கலர்ல எல்லாம் இருக்கும் வைப்பர், அது கிரீன் வைப்பர்னு சொல்லுவாங்க.
ஒரு 15 25 வருஷம் தான் வாழும்.
இங்க கிடையாது, கேரளால இருக்கு.
நம்ம Tamilnadu ல இருக்கிற பாம்பு இந்த இடத்த இமீடியட்டா அந்த இடம் க்ளோஸ் ஆயிடும். அந்த விஷம் சீக்கிரமா பரவ ஆரம்பிக்கும். ஓகே சார், பாம்பு கடிச்சிட்டா நம்ம முதல் உதவி எப்படி செய்யலாம்? ஃபர்ஸ்ட் படத்துல என்னென்ன விஷயம் செய்யக்கூடாத விஷயங்கள் கேட்டீங்கன்னா, முதல்ல இந்த 4 டைப் பாம்பு கடிச்சிட்டா கடிப்பட்ட இடத்துல அந்த காயம் ஏற்படும். எப்படி தெரியும்? இப்போ விஷ பல்லு எத்தனை காட்டினாங்க உங்களால? 2 தான் காட்டினாங்க. அது மாதிரி 2 பல்லு காயம் போடும், இல்லைன்னா சிங்கிள் பல்லு போடும். அந்த இடத்துல வீக்கம் அடையும். புரியுதுங்களா? பெருசா வீக்கம் அடையும். அப்ப தெரிஞ்சுக்கலாம் விஷம் உள்ள பாம்பு கடிச்சிடும். இப்ப சார பாம்பு பச்சை பாம்பு அது கடிச்சிட்டா மேல எவ்வளவு பல்லு காயம் ஏற்படுதோ.
The tail.
Head and tail.
ஓகேவா? இது கண்ணாடி விரிய. இப்ப அந்த பாம்போட தலை பகுதி பிடிச்ச வரையும் கோவம் வந்துடுச்சு. அந்த கோவத்தோட அந்த கிளாஸ் மேல எடுத்து வைக்கும் போது அப்படின்ற செகண்ட் அந்த விஷம் சீக்கிரமா 2 பல்லு ஓபன் ஆகுது பாத்தீங்களா? இறங்கிச்சு பாத்தீங்களா? முழுசா அந்த கதையை கேட்க முடியும். ஏன்னா அந்த கதையில உண்மைதான் இருக்கு, பொய் கிடையாது. புரியுதுங்களா? புரியுதுங்களா? நீங்க நினைக்கலாம் அந்த பாம்புக்கு நான் ட்ரைனிங் கொடுத்து வச்சுக்கோங்க, சூப்பர் ஸ்டார் வேற. புரியுதுங்களா? அதாவது சௌந்தர்யா மேடத்தை கவர் பண்றதுக்கு ரஜினி சார் செய்வார். இல்ல சார், கிங் கோப்ரா பாருங்க. சின்னதா ஒரு பொருளா சின்னாலும் துல்லியமா பார்க்கிற திறன் உண்டு பாம்பு. எங்களை கடிச்ச அனுபவத்தை தான் இப்ப உங்ககிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன்.
அது இல்ல மேடம், அதெல்லாம் விஷம் இல்லாத அதுக்கு
விஷம் இல்லாத பாம்பு இருக்கிறாங்க.
ரெண்டு பூத குட்டிகள் இருந்து.
எங்களை